ஆசிரியர் வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் நேரடியா மாடர்ன் ஸ்காலர்ஸ்க்கு பதில் சொல்லாம நமக்கு நம்முடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ற மாதிரி எழுதியிருக்காரு. பலருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். இந்து மதத்தில் இத்தனை தெய்வங்கள் சொல்லும் போது யாரோ ஒருவர் சுப்ரீம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து இவர் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்றாங்க, யார் தான் சுப்ரீம் அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ வைஷ்ணவா பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த நூல் ஆசிரியர் பதில் சொல்றாரு. இதுல நமக்கு இதை பயன்படுத்தி நாம் இன்னொரு தரப்பை, நம்முடைய மரபு போலவே இருக்கும் இன்னொரு தரப்பிடம் அம்பு பண்ணோமானா அது கிடையாது, அது இதனுடைய நோக்கம் கிடையாது. அதுக்காக இந்த விஷயம், இந்த நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தவும் இல்லை. மாறாக மாடர்ன் ஸ்காலர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ட்ரெடிஷ்னலா நம்மளால பதில் சொல்ல முடியுமா, அந்த முயற்சிக்கு இந்த நூல் பயன்படும் அப்படிங்கிறனால தான் இந்த நூலை உங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன். உதாரணமா புருஷ சுக்தம் சொல்லி இதில் விஷ்ணுவைத்தான் சொல்லியிருக்கார்கள் அப்படிங்கிறத தக்க பிரமாணங்களோடு இந்த நூல் நிறுவுகிறது. அதே போல நாராயண சுக்தத்தை எடுத்துக்கொண்டு விஷ்ணு பரத்துவத்தை வேதம் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப அழகா புரிஞ்சுக்க முடியுது. திருக்குறள்ல கூட அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்குன்னு சொல்லி ஒரு குறளே வரும். அப்ப திருமால் 3 அடியால் உலகத்தையே அளந்தார் அப்படிங்கிற செய்தி வேதத்திலேயே இருக்கு அப்படிங்கிறத ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்கிறார். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இந்துக்கள்னு சொல்றோமே, இந்துக்களுடைய புனித நூல் என்ன? முதலாவது ஒரு பட்டியல் தரணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம சொல்றது வேதங்கள், அதுக்கடுத்ததா இதிகாசங்கள், அதுக்கடுத்து புராணங்கள், அதுக்கு பிறகு அதுக்கு வரக்கூடிய விளக்க உரைகள், ஒவ்வொரு ஆச்சாரியர்கள் எழுதிய நூல்கள், அப்புறம் வட்டார மொழிகள்ல இருக்கக்கூடிய தமிழ்ல எப்படி பிரபந்தங்கள், திருவாசகம் முதலிய திருமுறைகள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மொழிக்குமே தனித்தனியா அந்த மொழியை சேர்ந்த புலவர்கள் வேதங்களை படித்து அதை எளிமைப்படுத்தி சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து பாடியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இருக்கும். இதெல்லாம் நம்ம தொகுத்து மொத்தமாக இந்துக்களுடைய நூல்கள் அப்படின்னு சொல்றோம். இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் இடம் எதுக்கு அப்படின்னு சொன்னா வேதங்களுக்கு தான். என்ன காரணம் அப்படின்னா, இந்துக்களாக இருப்பவர்கள் ஈவன் சைவர்களோ வைணவர்களோ அல்லது சாக்தர்களோ அல்லது அதே போல கொள்கை ரீதியாக அத்வைதிகள், விசிஷ்டாத்வைதிகள், துவைதிகள், அப்புறம் சைவ சித்தாந்திகள், இன்னும் வீர சைவர்கள், இப்படி பலவிதமான சம்பிரதாயங்கள் நமக்குள்ள இருக்கு. இவர்கள் எல்லாமே பெரும்பாலும் எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எல்லோரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னா அதை வேதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வேதத்தை பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வர்ணத்தார் தொடர்ந்து அதை காப்பாற்றி வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேத கல்வி அப்படிங்கிறதை வந்து அவர்களுக்கே உரிய முதல் கடமையா வந்து வச்சிருந்தாங்க. மற்ற வர்ணத்தார்களுக்கும் அது இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ஒரு வர்ணத்தாருக்கு அதுவே வந்து வாழ்க்கையாகவே இருந்தது. அதனால அந்த வேத பாரம்பரியத்தை இன்னும் நம்மளால வந்து தொடர்ந்து கொண்டு வர முடிகிறது. இப்படி சொல்லும்போது மற்ற மக்களால் வந்து வேதங்களை படிக்க முடியவில்லையே, வேதத்துல என்னதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அப்போ சில ஆங்கிலேயர்கள், குறிப்பா இந்தியாவின் மீது, இன்னைக்கு இந்தாலஜி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்தியாவின் இலக்கியங்கள், இன்னும் சொல்லப்போனா சமஸ்கிருத இலக்கியங்கள், இதன் மீது ரொம்ப தீவிரமான ஆர்வம் கொண்ட சில ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா வேதங்களை படிக்கிறாங்க. படிச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச வடமொழியில என்னென்ன புரிஞ்சதோ அதையெல்லாம் வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. இன்னைக்கு அதை ஆய்வு பண்ணி பல இடங்களில் நம்ம புத்தகங்களாக படிக்கிறோம். இந்த மாடர்ன் ஆய்வுகள் பொதுவாக படிக்கும்போது நாம் எதிர்கொள்கின்ற ஒரு முக்கியமான சிக்கல், அல்லது இதை படித்தவர்கள் நம்மிடம் கேட்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வேதம் வேதம்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் நீங்க வைணவர்கள் விஷ்ணுதான் பரம்பொருள் அப்படின்னு வேதத்தை சொல்றதா சொல்றீங்க, இன்னொரு பக்கம் சைவர்கள் சிவன் தான் பரம்பொருள்னு சொல்றாங்க. ஆனால் வேதங்களை படித்தால் இந்த ரெண்டு தெய்வங்களை காட்டிலும் இந்திரனுக்கு தானே நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆகவே உங்களுடைய முன்னோர்கள் உங்களை வந்து முட்டாளாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இப்படி சில மாடர்ன் ஸ்காலர்ஸ் சொல்லும்போது எனக்கு பல பல நேரங்களில் குழப்பங்கள் ஏற்படுவதுண்டு. பெரியோர்களிடம் நான் பல முறை இதை பற்றி கேட்டிருக்கேன். அப்படி சில ஆய்வுகள்லாம் பண்ணும்போது, சில விஷயங்கள்லாம் படிக்கும்போது கிடைத்த ஒரு நூல் தான் இந்த நூல். அதை தான் நான் உங்களுக்கு இப்போ அறிமுகப்படுத்துறேன். இதை எழுதியவர் இரும்பாநாடு சே. பத்மநாபன் அவர்கள். இந்த நூலுடைய பெயர் வேதநாயகன். இந்த டைட்டிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யார் வேதநாயகன் அப்படிங்கிறத வந்து இந்த நூலாசிரியர் நிரூபுறதுக்காகத்தான் இந்த நூலை வந்து எழுதியிருக்கார். ஃபர்ஸ்ட் இந்த பேரும் சரி, அதே போல இந்த நூலுடைய அட்டையின் போதே உங்களுக்கு படிக்கும் போதே புரிஞ்சிடும், இது ஒரு வைணவர்கள் தரப்பிலிருந்து எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லி. இது ஒரு டிவிசிவாக நான் சொல்லலை. எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு மாடர்ன் ஸ்காலர்ஸ் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் எந்த வழியை பின்பற்றினார்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பதில் சொல்ல முடியும். இந்த நூல்ல ஆசிரியர் வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் நேரடியா மாடர்ன் ஸ்காலர்ஸ்க்கு பதில் சொல்லாம நமக்கு நம்முடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ற மாதிரி எழுதியிருக்காரு. பலருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். இந்து மதத்தில் இத்தனை தெய்வங்கள் சொல்லும் போது யாரோ ஒருவர் சுப்ரீம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து இவர் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்றாங்க, யார் தான் சுப்ரீம் அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ வைஷ்ணவா பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த நூல் ஆசிரியர் பதில் சொல்றாரு. இதுக்கு என்னென்னலாம் சான்றுகள் காட்டுறாரு. இதுல நமக்கு இதை பயன்படுத்தி நாம் இன்னொரு தரப்பை, நம்முடைய மரபு போலவே இருக்கும் இன்னொரு தரப்பிடம் அம்பு பண்ணோமானா அது கிடையாது, அது இதனுடைய நோக்கம் கிடையாது. அதுக்காக இந்த விஷயம் இந்த நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தவும் இல்லை. மாறாக மாடர்ன் ஸ்காலர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ட்ரெடிஷ்னலா நம்மளால பதில் சொல்ல முடியுமா, அந்த முயற்சிக்கு இந்த நூல் பயன்படும் அப்படிங்கிறனால தான் இந்த நூலை உங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன். இந்த நூல்ல நான் படித்த விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது வேதம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொன்னாலே அந்த மொழி நடை அப்படிங்கிறது பிற்கால இதிகாசங்கள் அல்லது காவியங்கள், காளிதாசன் மாதிரியான கவிஞர்கள் எழுதிய காவியங்கள் இந்த நடையிலிருந்து ரொம்பவே வித்தியாசப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது உண்மைதான் போல, அதை படிக்கும்போது நமக்கு வந்து புரியுது. இன்னும் முக்கியமான ஒரு இந்த நூலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பலராலும் இன்னைக்கு வேத பாடசாலை சென்று யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அதை முறையாக வேதங்களை அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். நம்மை போன்ற சாதாரண மக்களால் புரிந்து கொள்ள முடியுமானா முடியாது. அந்த குறையை இந்த நூல் தீர்க்கிறது. அந்த வகையில் இது ஒரு முக்கியமான ஒரு நூல். எப்படி ஒரு மாடர்ன் ஸ்காலருக்கு பதில் சொல்வதற்கு இது தேவைப்படுகிறதோ அது போலவே ட்ரெடிஷ்னல் வேல்யூஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ட்ரெடிஷ்னலாக வேதத்துக்கு கொடுக்கப்பட்ட இன்டர்பிரிட்டேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் உதவுது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா வேதங்கள்ல எங்கெங்கெல்லாம் விஷ்ணுவை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், அதாவது இந்திரன் தான் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறான். இன்னும் சொல்லப்போனா அந்த நம்பர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் வேதங்களில் அதிகமாக குறிப்பிடப்படுகின்றவன் இந்திரன் தான் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நூலாசிரியர் ஏத்துக்கிறார். ஆனால் அந்த இந்திரனுக்கு பரத்துவம் சொல்லப்பட்டதா? பரத்துவம் அப்படின்னா இந்த தெய்வம் தான் த சுப்ரீம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் எந்த பழி பாவங்களுக்கும் ஆளாகாதவர், எந்த பாவமும் இவரை வந்து நேராது, இவருக்கு கர்மா கிடையாது. இவர் முழுக்கவே தன்னுடைய அவதார நோக்கம் அப்படிங்கிறது கர்மாவினால் கட்டுப்பட்டது அல்ல. மற்ற அனைத்து தேவர்களும் இவரைத்தான் வணங்குகிறார்களோ அந்த தெய்வம் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது விஷ்ணுவுக்கு பொருந்துகிறதா அப்படிங்கிறத வந்து இந்த ஆசிரியர் ரொம்ப அழகா வந்து சொல்லிட்டே வர்றார். எங்கெங்கெல்லாம் திருமாலை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், ரிக்வேதத்துல சொல்லியிருக்கா, அந்த ஸ்லோகத்தை எடுத்து காட்டுறாரு. வேதங்களை புரிந்து கொள்வதற்கு நிருக்தம் அப்படின்னு சொல்றாங்க, அந்த ஒரு டிக்ஷனரி மாதிரி அந்த நிருக்தத்தை வைத்துக் கொண்டு ஒன்னொன்னுக்குமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஏதோ மனம் போன போக்கில் தான் ஒரு வைணவர் அப்படிங்கிறனாலேயே விஷ்ணு பரத்துவத்தை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் ரொம்ப ஜென்யூனா விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறார். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு இடங்களிலும் ரிக்வேதத்தில் ஆரம்பித்து யஜுர்வேதத்தில், பிறகு சாமவேதத்தில், அதே போல ஒவ்வொரு சூக்தங்கள்லையும் எடுத்துக்கிறார். உதாரணமா புருஷ சூக்தம் சொல்லி இதில் விஷ்ணுவைத்தான் சொல்லியிருக்கார்கள் அப்படிங்கிறத தக்க பிரமாணங்களோடு இந்த நூல் நிறுவுகிறது. அதே போல நாராயண சூக்தத்தை எடுத்துக்கொண்டு விஷ்ணு பரத்துவத்தை வேதம் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப அழகா புரிஞ்சுக்க முடியுது. வாமன அவதாரத்தில் நம்ம சொல்றோம் இல்லையா, திருவிக்கிரமன் அப்படின்னு சொல்லி மூன்று உலகங்களையும் அளந்ததாக சொல்கிறோம். திருக்குறள்ல கூட அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்குன்னு சொல்லி ஒரு குறளே வரும். அப்ப திருமால் மூன்று அடியால் உலகத்தையே அளந்தார் அப்படிங்கிற செய்தி வேதத்திலேயே இருக்கு அப்படிங்கிறத ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்கிறார். ஆகவே இந்த நூல் எந்த வகையில் முக்கியமானது அப்படின்னு சொன்னா, வேதங்களை படிக்கின்ற மாடர்ன் ஸ்காலர்ஸுமே கூட இப்படி ஒரு ட்ரெடிஷ்னல் எக்ஸ்பிளனேஷன் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் உதவும். அதே போல இந்த மாடர்ன் ஸ்டடீஸை எல்லாம் படித்து விட்டு நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு தவறாக வழிநடத்தி விட்டார்களோ அப்படிங்கிற சந்தேகம் தோன்றுவதற்கு கூட, குறிப்பா அதுவும் வைணவர்கள் நிச்சயமாக இந்த நூலை படிக்க வேண்டும். எப்படி விஷ்ணு பரத்துவம் என்பது வேதத்தில் நிறுவப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த நூல் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.